தேவன் தாமே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. தானியேல் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்று மூணிலே நாம் வாசி வாசித்தோம் என்றால், அந்த தானியேலுடைய கதையில் என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு சாத்தானின் சில தந்திரங்கள் அங்கு செய்யப்பட்டதை நாம் அதில் வாசிக்கிறோம். சாத்தானின் தந்திரங்கள் என்ன என்பதை அதிலே சில காரியங்கள் சொல்லப்படுகிறது. யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தாளர்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் அப்படி என்று அடிமையாக அங்கு கொண்டு சென்றான். நேபுகாத்நேசார் எபிரேய வாலிபர்களை எருசலேமிலிருந்து சிறைப்பிடித்து பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போனான். இங்கு நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், எருசலேம் என்ற நகரத்திலே தான் அந்த எபிரேய வாலிபர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய விலாசத்தை இங்கு சாத்தான் மாற்றுகிறான். அவர்களை எங்கே கொண்டு போகிறான்? பாபிலோன் என்ற ஒரு இடத்திற்கு கொண்டு போகிறான். எருசலேமிலே பாபிலோன். நம்மையும் தேவன், நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குட்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்மையும் சாத்தான் என்ன செய்கிறான்? அந்த ராஜ்யத்தை அடைய விடையா விடாமல் இந்த அழிய போகும் பூமியை பூமிக்குரியவர்களாக அவன் விலாசத்தை மாற்றுகிறான். நம்முடைய விலாசம் பரலோகம் அல்ல, இந்த அழிய போகும் பூமியிலேயே நீ அழிந்து போகிற விலாசமாக இருக்கிறது என்று அங்கு சுட்டி காட்டுகிறார். யோவான் பதினேழு பதினாறிலே இயேசு கிறிஸ்து சொல்வதை கவனித்து பாருங்கள். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. இயேசு இந்த உலகத்தார் அல்லாதது போல நாமும் இந்த உலகத்தார் அல்ல. ஒரு தற்போதைக்காக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உலகம் பரலோகத்தில் இருக்கிறது. நம்முடைய விலாசம் பரலோகத்துக்குரியவராக இருக்கிறது. நம்முடைய விலாசம் தான் பரலோகத்துக்குரியவர்களாக நம் குணங்களை எல்லாம் மாற்றி கொள்ள வேண்டும். இந்த பூமிக்குரியவர்களாக நாம் நடந்து கொள்ள கூடாது.
ஒன்று பேதுரு ஐந்து எட்டிலே தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனை குறித்து இங்கே என்ன, அவனுடைய தந்திரத்தை என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ. நீங்கள் அந்த டிவியில அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே பதுங்கிட்டு இருக்கும் சிங்கம், எப்போ பிடிக்கும்னு அப்படியே காத்துக்கிட்டு ரெடியாக நிற்கும். அது சமயம் பார்த்து கரெக்டாக போய் பிடிக்கும். அது பிடிக்கும்போது தப்புமா? அது இற தப்புதா? சரியாக பிடிக்கும் கரெக்டாக. அந்த மாதிரி இங்கே கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி என்ன செய்யறான் அவன்? சுற்றி எங்கே பார்த்தாலும் சுற்றி திரும்பிக்கிட்டே இருக்கான். யாரை கவுத்துடலான்ட்டு பா பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ நாம் என்ன செய்யணும்? மிகவும் மிகவும் ஜாக்கிரதை உள்ள மக்களாக, பரலோகத்துக்குரியவர்களாக, நம் விலாசத்தை பரலோகத்துக்குரியவர்களாக மாற்றி இந்த பூமியைக்குரியவர்களாக ஜாக்கிரதையாக நாம் வாழும் வாழும் வாழத்தக்கதாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இங்கு இரண்டாவது காரியமாக நாம் பார்க்கும்போது, நேபுகாத்நேச்சார் சிறையாக்கி கொண்டு போன அந்த வாலிபர்களின் மொழிகளை மாற்றுகிறான். அடுத்தது விலாசத்தை மாற்றிட்டான். அடுத்தது என்ன மாத்துறான்? மொழிகளை மாற்றுகிறான். எப்படி மொழிகளை மாற்றுறான்? தானியேல் ஒன்று நான்காம் வசனத்தை பார்க்கும்போது, அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாக அஸ்பேனாசுக்கு கற்பித்தான். மொழிகளை மாற்றுறான். இங்கு தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களை சாத்தான் என்ன செய்யறான்? தன் வசமாக்கி கொண்டு முதலாவது என்ன செய்யறான்? வாயிலிருந்து வரும் பேச்சுகளை மாற்றுறான். ஒழுங்கற்ற பேச்சுகளாக, மற்றவர்களை காயப்படுத்துகிற பேச்சுகளாக, பொய் பேசுகிறவர்களாக ஒவ்வொன்று காரியங்களையும் அப்படியே மாற்றுகிறான். இன்றைக்கு நாம் எப்படி பேசுகிறோம்? பொய் பாவம் என்று தெரிந்தே நாம் பேசுகிறோமா? அநேகரை துன்பப்படுத்தி பேசுகிறோமா? தேவனுக்கு விரோதமாக பேசுகிறோமா? மிகவும் ஜாக்கிரதையாக மொழிகளிலே நாம் இருக்க வேண்டும். இங்கு வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தாறு இருபத்தி எட்டிலே, இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். இச்சகம் என்றால் என்ன? ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக செய்யப்படும் போலியான புகழுரை, இதுதான் இச்சகம். ஒரு காரியம் நடக்கணும்னா வேணுக்குன்னு அப்படியே போலியாக ஏதாச்சும் சொல்லி கிள்ளி நடுக்கி நடிச்சு கிழிச்சு போகிறது தான் இச்சகம். இந்த மாதிரி ஒரு பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும் என்று இங்கு வேதத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கீதம் எழுபத்தஞ்சு நான்கிலே பார்த்தோம் என்றால், வீம்பு பேசாதீர்கள், மற்றவர்களை மதிக்காமல் பேசுறது, வீம்பு பேசாதீர்கள், பெருமைகளை பேசுகிற நாவை கர்த்தர் அறுத்து போடுகிறார் என்று சங்கீதம் பன்னெண்டுலே மூணு நான்கிலே இருக்கிறது. புத்தீனமான பேச்சு பேசாதீர்கள், எபேசியர் ஐந்து நான்கிலே சொல்லப்படுகிறது. வீண் பேச்சு, அதை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு பன்னெண்டு முப்பத்தாறு. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் சாத்தான் மாற்றுகிறான். அதிலே தவறு செய்து வைத்து தவறு செய்து வைத்து வைத்து நம்மை குற்றவாளியாக ஆக்கிவிடுகிறான். மிகவும் ஜாக்கிரதையுள்ள மனிதர்களாக நாம் வாழ வேண்டியதாக இருக்கின்றது. பொய் பேசாதீர்கள் என்று சங்கீதம் அறுபத்தி மூன்று பதினொன்றிலே சொல்லப்படுகிறது. துரோக பேச்சு, அதாவது துன்மார்க்கருடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை என்று சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒன்றிலே சொல்லப்படுகிறது. அடுத்தது எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதிலே, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இவ்வளவு காரியங்கள் ஆண்டவர் அழகாக புத்தி சொல்லுகிறார், அந்த புத்தியை கொடுக்கின்றார். இதன்படி நடங்கள் என்று சொல்கிறார். மல்கியா மூன்று பதினாறிலே, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களின் வார்த்தை ஒழுங்காக இருக்கும், எந்த குற்றமும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒழுங்காக இருக்கும். அதை ஆண்டவர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்குது. நாம் பேசுகிற வார்த்தைகள்லாம் எங்கே இருக்குது? ஞாபக புஸ்தகத்தில் ஒன்று எழுதப்பட்டுக்கிட்டே இருக்குது. எலன் ஒயிட் ஒரு ஒரு புஸ்தகத்தில் சொல்கிறாங்க, நம்மளை எந்த அளவுக்கு அந்த தேவதூதன் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கான்ற அந்த நமக்கு உள்ள புத்தகத்தை திறந்து காட்டினாங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு நுண்ணியமாக நுணுக்கமாக அப்படி ஒரு ஒரு வார்த்தைகளும் எல்லாத்தையும் அவங்க குறித்து வைக்கிறாங்க. அது அப்படியே என்ன செய்யுது? ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அந்த நாளில் வரும் நம்ம பேசுறது. அதனால வார்த்தைகளிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எபிரேயர் நான்கு பதிமூணுலே, அவருடைய பார்வைக்கு மறையான மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஜாக்கிரதையாக வாழ வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நெபுகாத்நேச்சார் அவர்களின் உணவு வகைகளை மாற்றுகிறான். அடுத்ததுக்கு போயிட்டான். என்ன மாத்திரான்? உணவு வகைகளை மாற்றுகிறான். தானியேல் ஒன்று ஐந்திலே, ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கவும் குடிக்கும் திராட்சை ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். இது எலன் ஒயிட் அம்மையார் புஸ்தகத்தில் அவங்க சாப்பிட்ற சாப்பாடுல பன்றி கறிகளும் இருந்ததாக எழுதியிருக்காங்க.
ராஜா சாப்பாடுலாம் எப்படி இருந்திருக்கும்? அவனுக்கு என்ன தெரியும் அந்த வேத வசனத்துல இப்படி இருக்கு, அது இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, அவனுக்கு என்ன தெரியும்? நெபுகாத்நேச்சாருக்கு அங்கே உள்ள என்ன ஓடுது ஆடுது எல்லாம் எல்லாத்தையும் பிடிச்சி அவன் என்ன செஞ்சிருவான், ஆக்கி போட்டுருவான். ராஜா சாப்பாடாச்சேன். அப்போ அங்கே பன்றிகள் இருக்கும், இறால் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு ஆக்கி போட்டு நல்லா புஷ்டி ஆக்கி விடு அப்படின்ட்டாரு. இந்த நெபுகாத்நேச்சார் அந்த எபிரேய வாலிபர்களுக்கு தாங்கள் என்னென்ன சாப்பிடுகிறோ அவைகளை அவர்களும் சாப்பிட வேண்டும் என்று கட்டளையிட்டான். நாம எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் நமக்கு கட்டளை விட்டு கொடுத்துருக்கிறார். எங்கே சொல்லப்பட்டிருக்குது அது சொல்லுங்க? எந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு? லேவியராகமம் பதினொன்னு, உபாகமம் பதினாலு. இந்த ரெண்டு அதிகாரத்திலையும் எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது ஆண்டவருடைய கட்டளை. இந்த ஓய்வு நாள் பள்ளியிலே சொல்லப்பட்டது போல ஆண்டவர் ரெண்டு காரியம் சொல்றார், என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொள்ளுன்றேன். இது ஆண்டவர் கட்டளை. அவர் கட்ட கட்டளையிடும் காரியங்களே கவனமாக இருந்து நாம் செய்ய வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழுலே, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானவைகளை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் எச்சரிப்பை பாருங்க. அநேகர் சொல்றாங்க, தேவன் படைத்ததெல்லாம் நல்லா இருக்குது, ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்பட்ட படத்தக்கதல்ல சொல்லிட்டாங்க ஈஸியா. நம்மளை நாளைக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் வந்து சாப்பாடு வைக்கும்போது அப்படியே ஒரு ரெண்டு நண்டு இறாலை கொஞ்சம் அப்படியே பொறிச்சி கிரிச்சி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அப்படியே வறுவல் மாதிரி போட்டு வச்சு அப்படி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? வச்சுட்டாங்களே, பசி வேற புடுங்கி எடுக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அந்த அம்மா சொல்கிறாங்க உங்களை பார்த்து, சோத்திரத்தோட சாப்பிடுங்க, சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடுங்க, அது பரிசுத்தமாக்கப்பட்டுரும், சாப்பிடுங்க இல்லையா? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனா அதுக்கு கீழே உள்ள வசனத்தை நம்ம பார்க்கறது கிடையாது. என்ன பட்டிருக்கு? அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். நீங்க சாப்பிடுறது எது வேணுமானாலும் ஸ்தோத்திரத்தோட சாப்பிடுங்க, ஆனா அது எதுல பரிசுத்தமாக்கப்படுது? தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும். தேவசனம் எது? லேவியராகமம் பதினொன்னு, உபாகமம் பதினாலு. அதனாலதான் அது பரிசுத்தமாக்கப்படுது. ஜாக்கிரதையா இருங்க சாப்பிடுறதுல. அடுத்ததாக நான்காவதாக நெபுகாத்நேச்சார் அவர்களின் பெயர்களை மாற்றுகிறான். அடுத்தது என்ன மாத்துறான் அவன்? சாப்பாடை மாத்திட்டான். அடுத்தது என்ன மாத்துறான்? பெயர்களை மாற்றுகிறான்.
தானியேல் ஒன்று ஆறு ஏழிலே அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்சாட்சார் பெல்தேஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறுபெயரிட்டான். அப்படியே பேரை மாற்றி விட்டான். தானியேல் என்றால் தேவன் என் நியாயாதிபதி என்ற அர்த்தம். தானியேல் தான். இவன் வச்சான் பெல்தேஷாத்சார் என்று பேர் வச்சான். அதுக்கு என்ன தெரியுமா? பாகாலின் பொக்கிஷ காவலாளி. இந்த மாதிரி மற்ற பேர்களையும் இப்படித்தான் மாற்றி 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 வச்சிருக்கோம். நாம என்னத்தான் கிறிஸ்தவர்களா பேர்களை அர்த்தத்தோடு வைத்தாலும் வைத்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு ஜாக்கிரதையா இருக்கணும். கிறிஸ்தவர்களாக நாம் பிள்ளைகளுடைய பெயரை வைக்கும் பொழுது அவர் பெயர் வாழ் வைத்து வைப்பது மாத்திரமல்ல, அவர்களை எப்படி நடத்த வேண்டும், அந்த கிறிஸ்தவ பெயருக்கு அது அந்த ஒத்து ஒத்தது போல நாம் அவர்களை வளர்க்க வேண்டும் என்பது இங்கு பாடமாக இருக்கிறது. ஐந்தாவதாக நெபுகாத்நேச்சார் அவர்களின் ஆராதனையை மாற்றுகிறான். எப்படி ஆராதனையை மாற்றுறான்? தானியேல் மூன்று பதினாலுல நெபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா? ஒரு சிலையை நிறுத்தி இதை வணங்கு அப்படின்ட்டான். அடுத்தது, இந்த எபிரேய வாலிபர்கள் மெய் தேவனை வணங்கி வந்தவர்கள். ஆனா இந்த நெபுகாத்நேச்சார் அவர்களை விக்கிரக ஆராதனை செய்ய கட்டளையிடுறான். நீ விக்கிரக ஆராதனை செய், மெய் தேவனை வணங்காத, நீ விக்கிரக ஆராதனை செய். இந்த உலகத்துல சாத்தான் கிறிஸ்தவர்களை கர்த்தருக்கு உண்மையான ஆராதனை செய்ய விடாம வேறு விதமான ஆராதனையை அப்படியே கொண்டு வந்து உள்ள நடத்துறான். ஒழுங்கான ஆராதனை செய்ய விடணும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு ஆலயத்துல பக்தி இல்லாம இருக்குது. சங்கீதம் ஐந்து ஏழுல, நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். ஏன் பயபக்தியுடன் பணிந்து கொள்ளணும்? சங்கீதம் பதினொன்று நாள்ல சொல்லப்படுது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. எங்க இருக்கு? எங்கன்னு பார்க்கிறாரு? பரலோகத்திலிருந்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? மனுபுத்திர முத்திரை பார்க்கிறார். அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. சபையில உட்கார்ந்து இருக்கோம் நமக்கு, அந்த பிரசங்கத்தை கேட்கிற நமக்கு அவருடைய இமைகள் சோதித்தறிகிறது. உன் மனம் எங்கே இருக்கிறது? உன் சிந்தனை எங்கே இருக்குது? நீ சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து நீ ஏற்றுக்கொள்கிறாயா? உன்னிடத்துல தீர்மானம் எடுக்கிறாயா? ஜாக்கிரதையாக இருக்கிறாயா? வசனங்களை உட்கொள்கிறாயா? பேசுகிற காரியங்களை நீ ஒரு முடிவு எடுக்கிறாயா? தேவனோடு நெருங்கி போவதற்கான சிலாக்கியம் பெறுகிறாயா? அங்கிருந்து அவர் உங்களை என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு தேவன் கொடுக்கும் ஒரு ஆலோசனை சங்கீதம் எழுபத்தி ஒன்பது ரெண்டிலே, கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
அவருக்கு செலுத்துங்க, அவருடைய மகிமை அவருக்கு செலுத்துங்க. ஆலயத்தில் வரும்போது மிகுந்த ஜாக்கிரதையோடு உட்கார்ந்து அவருடைய அவரை நேருக்கு நேராக அவரை பாடுவதைப் போல பாட வேண்டும். முழங்கால் படியும் போது ஜாக்கிரதையாக முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும். சிந்தனை அங்கேயும் இங்கேயும் அலைக்கழிக்கக்கூடாது. ஜாக்கிரதையாக இருக்கணும். இதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. அவருக்கு மகிமை செலுத்துங்க, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். யோவான் நான்கு இருபத்தி நாலே தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இது ஒரு கட்டளையாக கொடுக்கப்படுது. ஆவியோடையும் உண்மையோடையும் அவர்களை அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்திலே நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கால சமயமாக ஆயிடுச்சு. காலத்தின் அடையாளங்கள் எல்லாம் பார்க்கும்போது மிகவும் நெருக்கத்திலே வந்து விட்டோம் என்பது நன்றாக தெரிகிறது. இது யாரும் மறுதளிக்க முடியாது. ஒருத்தர் ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட போனார். ஒருத்தர் பெட்ரோல் போடுறதுக்கு போனார். அப்படியே பார்க்குறாரு, ஒரு கயிறு ஒன்று தொங்கிட்டு இருந்துச்சு. சமையல் கயிறு மாதிரி ஒன்று தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த கயிறுக்கு மேலே ஒரு போர்டு ஒன்று இருந்துச்சு. அவர் பார்த்தாரு, என்னடா அது இந்த இடத்துல கயிறு ஒன்று தொங்குது, அதுக்கு மேலே போர்டு இருக்கு. போர்டை படித்து பார்த்தாரு, அதில் வந்து வானிலை ஆராய்ச்சி அப்படின்னு போட்டிருக்கு. என்ன அது வானிலை ஆராய்ச்சி? அந்த மெத்தேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கால வானிலை கால இதெல்லாம் வந்து அது ஆராய்ச்சி போர்டுன்னு போட்டிருக்கு. அங்கே வேலை செய்கிறவன்கிட்ட வந்தான் ஒருத்தவன், அவன்கிட்ட கூப்பிட்டு கேட்டு, இது என்ன ஐயா கயிறு தொங்க போட்டிருக்குது, இது வானிலை ஆராய்ச்சின்னு மேலே போட்டிருக்கு, என்ன அது, அது எப்படி காட்டும் அது கயிறு அதுவா அப்படி சொல்லிட்டு, இந்த கயிறை பார்த்தீங்கல்ல, இந்த கயிறு ஆடுனுச்சுன்னா காற்றடிக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு. அப்படியா? அந்த கயிறு ஈரமாக இருந்துச்சுன்னா மழை பெய்யுதுன்னு அர்த்தம், மழை பெஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். அந்த கயிறு அப்படியே சில்லுன்னு கட்டியா இருந்துச்சுன்னா நேழு கொள்ளுதுன்னு அர்த்தம். கடைசியாக அவன் சொன்னார், அந்த கயிறு காணா போச்சுன்னா புயல் அடிச்சதுன்னு அர்த்தம் அப்படின்னு. அந்த மாதிரி நாம் காலகட்டத்திலே இருக்கிறோம், பயங்கரமான காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்முடைய விலாசத்தை இங்கு சாத்தானுடைய தந்திரங்கள் என்ன என்பதை நாம் பார்த்தோம். நம்முடைய கிறிஸ்தவ ஜீவிதத்திலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. முதலாவது நம்முடைய விலாசத்தை மாத்திரம், பூமிக்குரியவர்களாக மாத்திரம், பரலோகத்தை விட்டு பூமிக்குரியவர்களாக மாத்திரம். ரெண்டாவது தவறான வார்த்தைகளா மொழிகளை மாத்திரம், கிறிஸ்துக்குள்ளான வார்த்தைகளை விட்டுட்டு இந்த உலகத்திற்குரிய காரியங்களா மொழிகளை மாத்திரம். நியாயத்தீர்ப்பு கணக்கு கணக்கு ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க வேண்டும்ங்கிறதுக்காக அதை செய்யலாம். மூணாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல ஜாக்கிரதையாக இருக்கணும், அதை மாத்திரம். நாலாவது பெயருக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிற மாதிரி நம்மளை மாத்திரம்.
ஐந்தாவது, தேவனுடைய ஆலயத்தில் உண்மை இல்லாதவர்களாக மாற்றலாம். இந்த ஐந்து காரியங்களும் இங்கு நாம் படித்திருக்கிறோம். மிகுந்த ஜாக்கிரதையோடு ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் நாம் தேவனிடத்திலே பலன் கேட்டு பரிசுத்த ஆவியான கிரியைகள் நம் உள்ளத்திலே கிரியை செய்யத்தக்கதாக ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடத்திலே விடாமல் கேட்டு மனம் திரும்புகிற காலத்திலே நாம் இருக்கிறோம். கர்த்தருடைய கிருபை இருக்கிற நாள் இன்றைக்கு, இந்த நாளிலேயே நாம் முடிவு செய்து சீக்கிரமாக மனம் திரும்ப வேண்டிய காலத்திலே இருக்கிறோம். கதவு மூடப்படுகின்ற நேரத்திலே இருக்கிறோம். சீக்கிரமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக நம் குணங்களை எல்லாவற்றையும் மாற்றி பரிசுத்தமடையத்தக்கதாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.